எல்லாரும் எடுக்கலாம். ஆனா டைம்
சமீபத்தில் நடந்து முடிந்த தமிழ் பிக் பாஸ் ஒன்பதாவது சீசனின் போட்டியாளரான விஜே பார்வதி அவர்கள் இந்த சீசனின் கேம் சேஞ்சராக இருந்தது மட்டுமல்லாமல் டிக்கெட் டு ஃபினாலேவில் நடந்த கார்ட் டாஸ்கில் ரெட் கார்டு வாங்கி வெளியில் சென்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ரெட் கார்டு விவகாரத்திற்கு சிலர் ஆதரித்தாலும் பலரும் பார்வதியை தற்போது வரை கொண்டாடி வருகிறார்கள். இதைத் தொடர்ந்து வெளியில் சென்ற பார்வதி ஃபினாலேவில் கலந்து கொள்வாரா என்ற கேள்வியும், ஃபினாலே முடிந்த பிறகு பார்வதி ரசிகர்களை சந்திப்பாரா என்ற கேள்வியும் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து எழுந்து வந்தது. இந்த நிலையில் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றில் ரசிகர்களை சந்திக்கும் விழா நடைபெற்று அதன் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாக பரவி வர, அதில் பிக் பாஸ் போட்டியாளர் பார்வதிக்கு ரசிகர்கள் மாலை அணிந்து கொண்டாடியதும், அதேபோல் பார்வதி குத்தாட்டம் போட்டு ஆடிய வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவலாக சுற்றி வருகிறது. தற்போது இந்த வீடியோவிற்கு பலரும் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.